ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கிக் கொள்ளலாம்ங்க. வாங்க, இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். ஊரடி புஞ்சை நிலம் ஊருக்கு மிக அருகில்ங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கடம்பூர் சார்பதிவு அலுவலகத்திற்குட்பட்ட கிராமத்தின் அருகே சுத்தமாக 1 ஏக்கர் 2 சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து மட்டுமே தாங்க. இந்த இடத்தில் மின்சாரம், கம்பி வேலி, கிணறு மற்றும் போர் போடவில்லைங்க. எந்த விதமான உயர் ரக மின்னழுத்த மின்சார வயர்களும் இந்த இடத்திற்குள் செல்லவில்லைங்க. அவர் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு 4,25,000 மட்டுமே தாங்க. 15 அடி தார் ரோட்டிலிருந்து வெறும் 150 மீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளதுங்க. 20 அடி அரசாங்க வரைபடத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட பாதைங்க. விலை குறைப்பு உண்டுங்க. இவர் வாங்கிய சுய சம்பாத்திய சொத்து என்பதால் வாரிசுகளுக்கு உரிமை இல்லைங்க. நமக்கென்று ஒரு ஏக்கர் நிலமாவது வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஏற்ற இடம்ங்க. மேலும் இதன் அருகிலுள்ள இடங்களும் வாங்கிக் கொள்ளலாம்ங்க. பல்வேறு சமுதாய மக்கள் இந்த ஊரில் வசிப்பதால் எந்த விதமான இடையூறும் இல்லைங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாமுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.